Happy New Year two thousand twenty-five to all Vedik Astro subscribers. Happy New Year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்துல மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் நாலுன்னு கூட சொல்லலாம். நாலு கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல மூணு கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது மே பதினெட்டு ராத்திரி பத்தொன்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது க செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ப கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்ச ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் இந்த வருஷம் குரு வந்து ரெண்டு மூணு கிரக பயிற்சிகள், அதாவது கடக மிதுனத்துக்கு போறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போது பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் சனி பகவான் ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில நடக்க போகிறது. அந்த ஆறாவது கிர ஆறு கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் குருவோட வீட்டுல உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்துல குரு ரிஷபராசியில இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த நாட்கள்ல, அதாவது மார்ச் இருபத்தொம்போது முந்தின ஒரு ஒரு வாரம் பிந்தின ஒரு ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையா இருக்கணும்னா எதனால அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது மே காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே பத்தொம்போதாம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் பண்ண போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ ப பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதாவது sixty five to seventy percent எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, பத்தாம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு நாலுலேருந்து ஆறு மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கன்னி ராசி. அன்பிற்குரிய கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில இருக்கிறவங்களை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனாலுமே சின்ன சின்ன சங்கடங்கள், அதுவும் குறிப்பாக யார் கூடன்னா உங்களுடைய கணவன் மனைவி உறவு, உங்களுடைய சக பணியாளர்கள், படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் கூட படிக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட சண்டை வழி வம்பு கிழக்கிறது, சண்டை சண்டையை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து அழறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இளம் பிராயத்தினர், அதாவது இந்த டீன்ஸில் இருக்கிறவங்க, ஏர்லி டுவெண்ட்டீஸில் இருக்கிறவங்கெல்லாம் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். ஏன் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஏழாம் இடத்துக்கு சனி வர்றதுனால உங்களுக்கு தவறான நட்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்கள் பேரில் வந்து யாராவது நல்லது சொன்னால் அவங்கள நீங்கள் வந்து எதிரியாக பார்ப்பீங்க. உங்களை வந்து நீ இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, அவங்ககிட்ட ஜாகிரதையாக இருந்துக்கோ, இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்கள பிடிக்காது. என்றைக்குமே நல்லது சொல்கிறவங்கள பிடிக்காது. ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் பகைமை பாராட்டுவீர்கள். அதனால் உங்களுக்கு மன வருத்தம் வரும். இதில் வந்து கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சப்தம சனி, ஏழாம் இடத்துக்கு சனி வராரு இந்த வருஷம் மார்ச் மாதம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வயது முதிர்ந்தவர்கள் ஐம்பதுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு மார்ச் ஏ இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்கும் பொழுது சப்தம சப்தமஸ்தானத்துக்கு சனி வராரு. ஏழாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய இடுப்பு பகுதி, அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்கிட்டாகி கீழே விழறதுக்கு, வண்டியில் போகும்போது, அதுவும் இந்த அறுபது வயசில் இருக்கிறவங்கெல்லாம் வண்டியில் போகும்பொழுது நீங்கள் ஒழுங்காக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் எவனாவது ஒருத்தன் வந்து உங்களை கீழே தள்ளி விட்டுட்டு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருடம்ங்கிறது வந்து உங்களுக்கு சற்று, அதாவது ஒரு நெருப்பாற்றலை கடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன சார் எங்களுக்கு இப்படி பயமுறுத்துறீங்க அப்படின்னா, பயமுறுத்தலைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேர்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. நான் நேர்மையாக இருக்க மாட்டேன், நான் தப்பு பண்ண மா தயங்க மாட்டேன், உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு தசை நடக்கிறது அப்படின்னா தப்பான நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு யார் அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அவங்க அட்வைஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வந்து வேலைக்கு போகிற பசங்களாக இருந்தால் அவங்க அந்த நபர்கள் சொல்லுவாங்க, நீ வேலை வேலைக்கு போகாத என்ன பாவா, இன்றைக்கி வந்து ஆஃபீஸை கட்டடிச்சுட்டு ஒரு சினிமா போகலாம் அப்படிம்பாங்க. அன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி போகும்பொழுது உங்கள் ஆஃபீஸில் ஒரு செக்கிங் வருவாங்க, உங்கள் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க, உங்களை பற்றின தப்பான ரிப்போர்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் படிப்பை கட் பண்ணிவிட்டு சினிமா தேட்டருக்கு போகிறதுக்கோ இல்லை வேறு எங்கேயாவது பார்க்குக்கு போகிறதுக்கோ இல்லை தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை பாதுகாக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. யாராக இருந்தாலும் சந்தேகப்படுங்க. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, நீ எதுக்கு எனக்கு கொடுக்குற, உன்னோட அட்வைஸ் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு பெற்றோர் சொல் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கு நடங்க. உங்களுக்கு வெல்விஷர்னு யாராவது இருப்பாங்கல்ல, உங்களுக்கு இது நான் உங்களுக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரி நபர்கள் ஒன்றா தாய் மாமன், இல்லை அப்பா, இல்லை அம்மா, இல்லை உங்களுடைய பெரியப்பா சித்தப்பா, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய ஒன்று விட்ட உறவினர்கள், இல்லை உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் உங்கள் பாஸாக இருக்கிறவங்க, உங்களுடைய சக பணியாளர்கள், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு நீ தப்பு பண்ணுறான்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்க பேச்சை கேளுங்க. நீ தப்பு பண்ணுறப்பா, இது தப்பு, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னா they are ready to correct you. உங்களை திருத்துறதுக்கு தயார் தயங்க மாட்டேங்கிறாங்க. அவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. அதுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான அட்வைஸே. இதில் வந்து குரு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. பத்தில் குரு பதவி மாற்றம், பத்தில் சனி பதவி நாசம். உங்களுக்கு பதவி நாசம் கிடையாது, பதவி மாற்றம் கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதுக்கு அந்த நாலாம் இடத்தை சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்க போகிறாரு மே மாதத்துக்கு மேலே. அதனால் உங்களுக்கு நல்ல சொல் சொல்லி கேட்டால் நல்லது. இல்லை நான் பேச்சை கேட்க மாட்டேன், உங்களுடைய தாயார் சொல் கேச்சு பேச்சு கேட்டு நடந்தால் நல்லது. இல்லை என்னோட நண்பர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் உங்கள் நண்பர்கள் உங்களை தாயார் உங்கள் தாயாரை பற்றியோ உங்கள் அம்மாவை பற்றியோ உங்கள் குடும்பத்தை பற்றியோ தப்பாக பேசுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நட்பை கட் பண்ணி தூ தூக்கி எறியறதுக்கு தயங்கக்கூடாது. எப்படி நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு சதை வளருது அப்படின்னா டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முதல்ல மருந்து கொடுத்து பார்ப்பாங்க. அது க்யூர் ஆகலையா அதை கத்தியை வச்சு அறுத்து தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வளர்ச்சி இருந்ததுன்னா கத்தி கத்தியை வச்சு அறுக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அந்த மாதிரி தவறான நபர்களை, அந்த மாதிரி தவறான அட்வைஸ் கொடுக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கத்தியை வச்சு அறுக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சுகம் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. வியாதி சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த வருஷத்துல இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் மேல் படிப்புக்கு முயற்சி செஞ்சு அதுக்குண்டான கடனுதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. சொந்த வீடு வாங்குறது, சொந்த வீட்டில் குடி போகிறது, சொந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அப்ளை பண்ணுறது, வீட்டில் மேலே மாடி எடுத்து கட்டுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி வைப்பது நல்லது. ஏன்னா இப்போ வரும், இப்போ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க, பொண்ணு வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க. உங்களுக்கு வரன் அமையக்கூடிய நேரம் இது. ஏன்னா குரு வந்து தசமஸ்தானத்துக்கு போயிட்டு ஆறாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானத்தை. அதாவது உங்களுக்கு சுப செலவு ஏற்படணும். ஆமாம், ஆனால் இப்பொழுது பண்ணினீங்கன்னா பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தை எடுத்தா, குடும்பத்தில் அப்பா அம்மா எடுத்தால் கூட என் பேரை சொல்லியே என்னோடய ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், தைரியமாக சொல்லுங்கள், அவர் தான் வேணான்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு புரிய வைங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை தள்ளி போனாலும் அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா இப்போ திருமணம் பண்ணினீங்கன்னா பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்கள் வாழ்க்கை துணையாக ஒருவரின் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்பட்டு குடும்பத்தில் நிம்மதி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம், வெளியூர் டிரான்ஸ்ஃபர் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இந்த வருஷத்தில் அந்த வாய்ப்பு தள்ளி போகுமே தவிர இந்த வருஷத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே ஃபாரின்ல இருக்கிறவங்களே மீண்டும் தாயகம் திரும்பக்கூடிய யோகமும் ஏற்படும். வயது முதிர்ந்தவர்கள் ஆரோக்கியத்தை பேண வேண்டிய வருடமாக இருக்கும். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் கன்னிராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் விநாயகருக்கு ஒரு பன்னெண்டு தோற்பிகரணம் போடணுங்க. பெண்கள் தோற்பிகரணம் போடக்கூடாது. இதை பற்றி நிறையா தடவை சொல்லிட்டு ஆனாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பெண்களின் ஆரோக்கியம் கெடுவதற்கு இந்த தோற்பிகரணம் காரணமாகிவிடும். ஏன்னா யூட்ரஸ் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள் தோற்பிகரணம் போடக்கூடாது. ஆண்கள் பன்னெண்டு தோற்பிகரணம் மினிமம். அதுக்கு மேலே போட்டால், அதுக்கு மேலே நீங்கள் தோற்பிகரணம் போட்டிங்கன்னா, தோப்புக்கரணம் போட்டிங்கன்னா ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு காதுகளையும் இப்படி பிடிச்சி தோற்பிகரணம் போடும்பொழுது இரண்டு பக்க பிரெயின், ரைட் பிரெயின், அதாவது analytical brain and creative brain ரெண்டுமே ஒர்க் பண்ணும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். விநாயகர் வழிபாடு செய்வது மட்டுமே இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரமாக கன்னிராசி நண்பர்களுக்கு அமைவதன் மூலமாக இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு பர்சன்டேஜ் எவ்வளவு பர்சன்டேஜ் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குங்க. உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா பொய் சொல்லி உங்களை ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு உண்மையை சொல்லாதீங்க பொய் சொல்லுங்க அப்படின்ட்டு. பொய் சொன்னால் நீங்கள் ஏமாந்து போகிறது மட்டும் இல்லாமல் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தவறை திருத்துவதற்கு யாரும் உங்ககிட்ட இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. பெத்த அப்பா அம்மா சொன்னால் கூட யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா நண்பர்கள் தான் நல்லவன், என் ஃப்ரெண்டு தான் நண்பன், என் நண்பன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நண்பன் ஒன்றும் கிழிக்க மாட்டாங்கிறது தான் உண்மை. ஏன்னா நம்ம சொல்லுவோம் நண்பன் தான் எல்லாருமே இருப்பான்னு. இந்த காலத்தில் யாரையும் நண்பனாக ஏற்றுக்கிற தகுதி யாருக்கும் கிடையாது.
நல்ல நண்பனாக இருந்தால் உங்களுக்காக உயிர் துறக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவன் உங்கள் உயிர் எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டான். அதனால் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் நூற்றுக்கு அறுபத்தைந்து சதவீதம் மட்டுமே நன்றாக இருக்கின்ற காரணத்தினால குலதெய்வ வழிபாடு மட்டுமல்லாமல் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். தினமும் தோற்பீகரணம் போடுங்கள். பெண்கள் இந்த இந்த ராசியில் பிறந்த பெண்கள் தோற்பீகரணம் போட முடியாட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் தினமும் விநாயகருக்கு பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணுங்க. அதாவது பஞ்சாங்கன்னா முட்டி கை கால்லாம் தான் படணும், தலை படணும். மார்பகங்கள் தலை தரையில் படக்கூடாது. பெண்களுடைய உடல் அந்த மாதிரி இருக்குது. அதை பண்ணிட்டு வாங்க. விநாயகருடைய அருள் கிடைப்பதன் மூலமாக இந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுங்கிறத எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் உயர்த்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நன்றாக இருப்பதற்கு விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவார், துணை புரிவார். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.